Praise Lord. எல்லாருக்கும் சோத்திரம். அஹ் இந்த Jesus said to call பார்க்கிற, அஹ் இந்த யூடியூப் வழியாக பார்க்குற அநேக சகோதர சகோதரிகளுக்காக கர்த்தருக்குள் சோத்திருக்கிறேன். இன்றைக்கி ஒரு வாக்குத்தத்தத்தை குறித்து நம்ம பார்க்க போகிறோம். இன்றைக்கி ரெண்டு வாக்குத்தத்தத்தை குறித்து பார்க்க போகிறோம். எந்த வாக்குத்தத்தம் நமக்கு உகந்தது என்பதை நம்ம பார்க்கிறோம். நிறைய நேரம் நம்ம எப்படியா இருக்கிறோம்னு சொன்னால், இந்த உலக பிரகாரமான வாக்குத்தத்தங்களை நம் கையில் எடுத்துக்கொண்டு வாயினாலே சொல்லி அறிக்கிட்டு அது பெற்றுக்கொள்ள நம்ம ரொம்ப பிரயாசப்படுகிறோம். ஆனால் அது அந்த அது பெற்றுக்கொண்டாலும் பெற்றுக்கொள்ளனாலும் இங்கே விட்டுட்டு இன்னொரு வாக்குத்தத்தத்துக்கு நம்ம என்ன பண்ணணும்னா ஆயத்தமாக இருக்க போகிறோம். அதற்கு தான் அதை தான் இன்றைய நாளையில் என்ன பண்ண போகிறோம், பார்க்க போகிறோம். ஆமென். அவர் தம்முடைய பரிசுத்த வாக்குத்தத்தத்தையும் தம்முடைய தாசனாகிய ஆபிரகாமையும் நினைத்து, மறுபடியும் வாசிக்கிறேன். அவர் தம்முடைய பரிசுத்த வாக்குத்தத்தத்தையும் தம்முடைய தாசனாகிய ஆபிரகாமையும் நினைத்து தம்முடைய ஜனத்தை களிப்போடும் தாம் தெரிந்து கொண்டவர்களை கெம்பீர சத்தத்தோட புறப்பட பண்ணி தமது கட்டளைகளை காத்து நடக்கும்படிக்கும் தமது நியாய பிரமாணங்களை கை கொள்ளும்படிக்கும் அவர்களுக்கு அவர் அவர் இஸ்ரவேல் மக்களுக்கு ஜனங்களுக்கு அவர்களுக்கு புறஜாதிகளுடைய ஜனங்களை தேசங்களை கொடுத்தார். அந்நிய ஜனங்களுடைய பிரயாசத்தின் அவர்களோட உழைப்பை பலனை அந்நிய ஜனங்களுடைய பிரயாசத்தின் பலனை சுதந்திரித்து கொண்டார்கள். அல்லேலூயா. பிரியமானவர்களே, இந்த வாக்குத்தத்தம் தம்முடைய பரிசுத்த வாக்குத்தத்தம் என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, ஆதியாகமம் பதினஞ்சாம் அதிகாரத்தில் ஆபிரகாமுக்கு அவர் ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுக்கிறார். நீ நீ என்ன பண்ணுவ, உன்னோட வம்சங்களை உன்னோட சந்ததிகளை இதே தேசம் முழுவதும் என்ன பண்ணுவ, கொடுப்பேன். இந்த இடத்துல நீ கூடாரம் போட்டிருக்கப்பா, இந்த தேசம் முழுவதும் உன் சந்ததிகளுக்கு நான் தருவேன். அந்த சந்ததி பதினாலாம் தலைமுறையாக வந்து என்ன பண்ணும், இங்கே வந்து சுதந்திரித்து கொள்ளும். நீ நட்ட நாட்டாத திராட்சை தோட்டம், வெட்டாத கிணறு, கட்டாத வீடை நீ என்ன பண்ணுவீங்க, அனுபவிப்ப. அது எப்படி அனுபவிப்பேன்னா, புறஜாதிகள் கட்டி வைத்த வீடு, நாட்டப்பட்ட திராட்சை தோட்டம், வெட்டப்பட்ட கிணறை உனு உனக்கு உன்னோட சந்ததிகளுக்கு என்ன பண்ணுவேன், தருவேன் அப்படின்னு சொல்லி ஒரு வாக்குத்தத்தத்தை கொடுப்பார். கொடுத்து உனக்கு பொண்ணும் வைரமும் தங்கமும் வெள்ளியும் என்ன பண்ணுவாங்க, பெருங்கையோடு அவங்க அங்கேருந்து வரமாட்டாங்க. எகிப்துல அவங்க அடிமையாக விற்கப்படுவார்கள். கிட்டத்தட்ட நானூற்றி இருபது வருஷம் அங்கே என்ன பண்ணுவாங்க, அவங்க அடிமைகளாக இருப்பாங்க. அதன் பிறகுதான் நீ நீ இருக்கிற இந்த கானான் தேசத்துக்கு என்ன பண்ணுவாங்க, பாலந்தேனும் ஓடுகிற இந்த கானான் தேசத்துக்கு வருவார்கள். என்ன கூத்துனா, நீ இருக்கிற ப கூடாரத்தில், ஆனால் உன் சந்ததிகள் இந்த இடத்துல வந்து என்ன பண்ணுவாங்க, சுதந்திரி இந்த இந்த பரிசுத்த வாக்கு தத்தத்தை அவங்க பெற்றுக்கொள்வாங்க அப்படின்னு சொல்லி ஒரு வாக்கு கொடுக்கிறார்.
ரொம்ப பியூட்டிஃபுல் என்னன்னு தெரியுங்களா? உன் ஜனங்கள் அங்கேருந்து எகிப்திலேருந்து நானூறு வருஷம் அடிமையாக இருப்பாங்க. அதுக்கப்புறம் வரும்பொழுது பொன் வெள்ளியோடு என்ன பண்ணுவாங்களா வருவாங்க. அது பாருங்க, இதில் சங்கீதத்தில் தான் நூற்றி அஞ்சில் பார்க்க. அப்பொழுது அவர்கள் வெள்ளியோடும் பொன்னோடும் புறப்பட்ட ஒரு புறப்பட பண்ணினார். அவர்கள் கோத்தரங்களில் பலவீனமான பலவீனப்பட்டவன் ஒருவனும் இருந்ததில்லை. அப்போ பாருங்க, அவர் சொன்னது அத்தனையும் அந்த நானூறு வருஷம் கழிச்சு நடக்குது பிரியமானவர்களே. இந்த வார்த்தை, இந்த வசனம் அங்கங்க அவர் வந்து நினைப்பூட்டுகிறார். அவர் தான் சொன்னார், அவர் சொன்னது தான் நடக்குதுன்னு சொல்லும்படியான ஒரு வாக்கு தத்துவம் நிறைவேறுதலை ஒரு ஆணித்தனர ஆணித்தரமான ஒரு வார்த்தை என்ன பண்ணுது, நானூறு வருஷம் ஆபிரகாமுக்கு சொன்ன வார்த்தை பதினாலாம் தலைமுறையில் இருக்கிறவங்க அதை பெற்றுக்கொள்ளும் பொழுது, பத்தியப்பா நான் ஆபிரகாம் சொன்னது நடந்ததா அப்படின்னு சொல்கிற மாதிரி அந்த எகிப்துலேருந்து அவங்க வரும்போது கேட்டதெல்லாம் அந்த ஜனங்களை கொடுத்து அனுப்பி விட்டார்கள் பிரியமானவர்களே. அப்போது அவர்கள் வரும் பொழுது அவங்க என்ன பண்ணுறாங்களா, இந்த தேசத்தை அனுபவிக்க அவரோட புறஜாதிகளுடைய தேசங்களை கொடுத்தார். அந்நிய ஜனங்களுடைய பிரியாசத்தின் பலனை சுதந்தித்து கொண்டார்கள். இது வந்து என்ன, அவங்க இது எப்படின்னு சொன்னா எப்படின்னு சொன்னா அவர்கள் புறஜாதிகள் சம்பாதித்து வைத்த அவங்களோட ப கையின் பிரியாசத்தை இந்த ஜனங்களுக்கு அவர் என்ன பண்ணார், பிடுங்கி கொடுத்தார். அவர்களை துரத்தும்படியாக அவங்களுக்கோட யுத்தம் பண்ணி ஜெயித்து அவர்கள் என்ன பண்ணாங்க, அந்த தேசத்தை பிடிக்கிறவர்களாக இருந்து இந்த கானான் தேசத்தை சுதந்திரித்து கொண்டார். அதுக்கு தான் அவர் தம்முடைய பரிசுத்த வாக்கு தத்தத்தை தம்முடைய தாசனாக ஆபிரகாமுக்கு நினைத்து கொடுத்துமே, வாக்கு தத்தம் கொடுத்துட்டேனே இந்த தேசத்தை தருவேன்னு சொல்லி அதை நானூறு வருஷம் அவர் மனதில் இருதயத்தில் வைத்திருந்து அவர்களை கொண்டு வந்து அங்கே சேர்க்கிறார். இந்த கானான் தேசம் எத்தனை பேர் போனார்களோ அத்தனை பேர் என்ன பண்ணியிருக்கலாம், என்ன பண்ணாங்கன்னா மரித்து விட்டார்கள். அது இங்கேருந்து கொண்டு போக முடியாது. ஆனால் இன்னொரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார் பிரியமானவர்களே. இது உலகத்துக்கு உண்டான வாக்குத்தத்தம். என்னையும் சேர்த்து சொல்லுகிறேன். நான் ஒரு வாக்குத்தத்தத்துக்காக என்ன பண்ணுவேன்னா, மூன்று நாள் ஃபாஸ்டிங் போட்டு நான் என்ன பண்ணுவேன், ஜனவரி ஃபஸ்ட்டில் யார் கரத்துலையாவது நான் ஊழியக்காரன் கரத்தில் என்ன பண்ணிவிடுவேன், வாங்கிடுவேன். அந்த வசனத்தை வச்சு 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 ஜெபம் பண்ணுவேன். அப்போ பாருங்க, அது நடந்ததா சிஸ்டர்ன்னு கேட்டிங்கன்னா கண்டிப்பாக இது வரைக்கும் எனக்கு நடந்து கொண்டே வருகிறது. ஒரு ஒரு வருஷத்துக்கு கொடுக்குற வாக்குத்தத்தம் என் வாழ்க்கையில் அந்த வருஷத்தில் அப்படியே நடந்து தீர்ந்துடும். அப்படியாக அந்த வாக்குத்தத்தம் எது அப்படின்னு பார்த்தீங்கன்னா, உலக பிரகாரமான வாக்குத்தத்தம். உனக்கு ரெட்டிப்பான நன்மை தருவேன், அது இன்றைக்கே தருவேன், நீ நடக்க வேண்டிய வழியை உனக்கு நான் காட்டுவேன், உன் உன் சமாதான நதியை போல உன் நீதி சமுத்திரத்தின் அலைகளைப் போல இருக்கும். எல்லாமே இங்கே விட்டுட்டு போகிற வாக்குத்தத்தம். பிரியமானவர்களை, இன்னொரு வாக்குத்தத்தம் கொடுக்கிறார் இயேசு கிறிஸ்து. இயேசு கிறிஸ்து அவர் சீஷர்களுக்கு ஜனங்களுக்கு கொடுக்கிறதை நம்ம இந்நாளிலே பார்க்க போகிறோம். அப்போஸ்தலர் ஒன்றாம் அதிகாரத்தில் தான் நம்ம என்ன பண்ண போகிறோம்னா பார்க்க போகிறோம். ஆமென்.
பாருங்க, அவர் புறப்பட்ட பின்பு நாற்பது நாள் அளவும் அப்போஸ்தலருக்கு தரிசனமாகி. பிரியமானவர்களே, அவர் புறப்பட்ட பின்பு, சாரி மன்னித்து கொள்ளுங்கள், அவர் பாடுபட்ட பின்பு நாற்பது நாள் அளவும் அப்போஸ்தலருக்கு தரிசனமாகி தேவனுடைய ராஜ்யத்துக்குரியவைகளை அவர்களுடனே பேசி அநேகம் தெளிவான திஷ்டாந்தங்களினாலே அவர்களுக்கு தம்மை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார். என்ன திஷ்டாந்தம் அவர் காண்பித்தாருன்னா, எப்பா உன் பாட்டன் உன் பிதாக்கள் உன் பிதாக்கள் என்ன பண்ணாங்க? கானான் தேசத்தை சுதந்திரித்து கொண்டார்கள். அவர்களெல்லாம் இந்த மண்ணோடு மண்ணாக போனார்கள். என்ன பரலோக ராஜ்யத்தை நீங்கள் என் மூலியமாக தான் என்ன பண்ண முடியும்? பெற்றுக்கொள்ள முடியும். பரிசுத்த ஆவியானவரை நீங்கள் என் மூலியமாக தான் பெற்றுக்கொள்ள முடியும். நீங்கள் பரலோக ராஜ்யத்துக்குரியவர்களாக நீங்கள் என்ன பண்ணுறீங்க? மாறப்பட்டிருக்க வர்றீங்க அப்படி சொல்லி நிறைய காரியங்கள். உங்கள் பிதாக்கள் கானான் தேசத்தை அறி க கண்டார்கள். அவர்கள் கண் கண் அவங்க கண்கள் பார்க்க அவங்க என்ன பண்ணாங்க? அதை அனுபவித்தார்கள். ஆனால் இதுவோ கண் கண்ணுக்கு மறைவாக இருக்கப்பட்ட பரலோகத்தை உங்களுக்கு தருவேன். அதுக்கு என்ன வாக்குத்தத்தம் பெற வேண்டுமாம்? அன்றியும் அவர் அவர்களுடனே கூடி வந்திருக்கும் பொழுது அவர்களை நோக்கி, யோவான் ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் சில நாட்களுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள். இந்த இந்த அந்த இந்த வார்த்தை எப்போ சொல்லுகிறாருன்னா, அவர் ஊழியத்துக்கு பின்பு சிலுவை அறையப்பட்ட பின்பு அவர் மூன்று நாள் அவர் வந்து கல்லறையில் அடக்கப்பட் அடக் அடக்கம் பண்ணப்பட்ட பின்பு அவர் உயிர்த்தெழுந்து மூன்றாம் நாள் உயிர்த்தெழுந்து இவர்களோட நாற்பது வருஷம் சாரி நாற்பது நாள் இவர்களோட உலாவி அவருடனே பேசி அநேக தெளிவான திஷ்டாந்தங்களினாலே அவர்களுக்கு நம்மை அவரை உயிரோடு இருக்கிறவராக காண்பித்தார். இன்றைக்கு எதை நோக்கி கொண்டிருக்கிறோம் நாம? அவர் உயிரோடு இருக்கிறார். அவர் வாக்குத்தத்தத்தை என்ன வாக்குத்தத்தம் கொடுக்கிறார்? அவர் உயிரோடு இருக்கிறார் என்பதற்கு அடையாளமாக பரலோக ராஜ்யத்துக்கு அவர் போனது போல நாமும் போவோம்னு சொல்லி அவர் வந்து நமக்கு திஷ்டாந்தமாக பேசுகிறார். அன்றையும் அவர் அவருடனே கூடிய வந்திருக்கும் பொழுது அவர்களை நோக்கி, யோவான் ஞான ஜலத்தினாலே ஞானஸ்நானம் கொடுத்தான், நீங்கள் சில நாட்களுக்குள்ளே பரிசுத்த ஆவியினாலே ஞானஸ்நானம் பெறுவீர்கள். இந்த பரிசுத்த ஆவியை நீங்கள் பெறத்துக்கு என்ன பண்ணணுமா? ஆகையால் நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட, அது என்னன்னா, இந்த பரிசுத்த ஆவி பெறத்துக்கு நீங்கள் என்ன பண்ணணும்? நீங்கள் எருசலேமை விட்டு போகாமல் என்னிடத்தில் கேள்விப்பட்ட பிதாவின் வாக்குத்தத்தம் நிறைவேற காத்திருங்கள் என்று கட்டளையிட்டார். பிதாவின் வாக்குத்தத்தம் எது? பரிசுத்த ஆவியை நீங்கள் பெற்றுக்கொள்ள வேண்டும் என்பதே. பரிசுத்த ஆவி எதற்கு? பரலோக ராஜ்யத்துக்கு போகிறதுக்கு உண்டான பெரிய அது ஒரு தேவனுடைய சால்வையை நீங்கள் வந்து சொல்லப்படலாம், நினைக்கலாம். அது ஒரு வழி. அந்த பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே வரும் பொழுது, அதுக்காக காத்திருந்து நம்ம பெற்றுக்கொள்ளும் பொழுது பரிசுத்தமாக்கப்படுகிறோம். ஒரு ஒரு நாளாக பரிசுத்தமாக்கப்படுகிறோம். பரலோக ராஜ்யத்துக்குரியவர்களாக உருமாற்றம் கொண்டு இருக்கிறோம். நான் முன்னே அப்போ அப்படி இருந்தேன், நான் இன்னைக்கு இப்படி இருக்கிறேன் அப்படின்னு சொல்லும்படியான, பிரிக்கும்படியான ஒரு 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 வெளிப்பாடை அவர் நமக்கு கொடுக்கிறார், வாழ்க்கையை கொடுக்கிறார். முன்னே நான் க ஒரு கொலகாரனாக இருந்தேன், இன்றைக்கு நான் கர்த்தருடைய பிள்ளையாக இருக்கிறேன். எப்படி? பரிசுத்த ஆவியானவர் பெற்றுக்கொண்டால் மாத்திரமே மனம் மாற முடியும் பிரியமானவர்களே. அப்பொழுது கூடி வந்திருக்கிறவர்கள் வந்திருந்தவர்கள் அவரை நோக்கி, ஆண்டவரே, இக்காலத்தில் ராஜ்யத்தை இஸ்ரவேலுக்கு திரும்ப கொடுப்பீர் என்று கேட்டார்கள். அப்பொழுது கூடியிருந்தவர்கள் என்ன பண்ணாங்களா, அவரை பார்த்து, ஆண்டவரே, இக்காலத்திலே ராஜ்யத்தை இஸ்ரவேலுக்கு திரும்ப கொடுப்பீர் என்று கேட்டார்கள். அதற்கு அவர், பிதாவானவர் தம்முடைய அதிதனி ஆதீனத்தினாலே வைத்திருக்கிற காலங்களையும் வேளைகளையும் அறிகிறது உங்களுக்கு அடுத்ததல்ல. அவர் வச்சிருக்கிறாருப்பா அந்த தேசத்தை ஆள்றதுக்கு, அந்த ராஜ்யத்தை ஆள்றதுக்கு அது வந்து அவர் காலத்தை வைத்திருக்கிறார். ஆ வேலையும் அறிகிறதுக்கு உங்களுக்கு அடுத்ததல்ல. நீங்கள் அதை பற்றி ஃபீல் பண்ணாதீங்க. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்பொழுது நீங்கள் பலனடைந்து, நம்மளோட நோக்கெல்லாம் எப்படி இருக்கு பார்த்தீங்களா? ஆள வேண்டும், அனுபவிக்க வேண்டும், சந்தோஷமாக இருக்க வேண்டும். இதுதான் நம்மளோட வாக்குத்தத்தமாக இருக்கிற. அது சொல்கிறார், அது அது அதை விட்டுருங்க. பிதாவானவர் தம்முடைய அதீனத்தினாலே வைத்திருக்கிற காலங்களை வேளைகளை அறிகிறது உங்களுக்கு அடுத்ததல்ல. பரிசுத்த ஆவி உங்களிடத்தில் வரும்போது நீங்கள் பலனடைந்து எருசலேமும் யூதேயா முழுவதிலும் சமாரியாவிலும் பூமியின் கடைசி பரியந்தமும் எனக்கு சாட்சிகளாக இருப்பீர்கள் என்றார். ஏ சாட்சிகளாக இருப்பீர்கள். இவங்க இங்கே கிறிஸ்தவங்கங்க, இவங்க கிறிஸ்தவர், அவன் கிறிஸ்தவன், இவன் ஊழியக்காரி, இவன் ஊழியக்காரன். அந்த பேர் வாங்க வேண்டும் என்றால் நம்ம பரிசுத்த ஆவியின் வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ள வேண்டும். இந்த வாக்குத்தத்தம் பரலோக ராஜ்யத்தை கொண்டு போகும். நாம் முழுகி ஞானஸ்தானம் எடுத்து விட்டோம், நேராக பரலோக ராஜ்யம் நோ. மத்திய மூணாம் அதிகாரத்தில் வாசிச்சு பார்த்தீங்கன்னா, நீங்கள் ஜலத்தினாலே ஞானஸ்தானம் பெற்றீர்கள், பரிசுத்த ஆவியினாலும் அக்கினியினாலும் பெறாவிட்டால் பரலோக ராஜ்யத்திலே பிரவேசிக்க மாட்டீர்கள் என்று. அப்போ இதுதான் பரலோக ராஜ்யத்துக்கு உண்டான ஒரு சாவி, ஒரு வாக்குத்தத்தம். இந்த வாக்குத்தத்தத்தை நாம் முழுதாக பெற்றுக்கொள்ளாவிட்டால் கடை நம்ம வந்து பூமியின் கடைசி பரிந்தும் எனக்கு சாட்சிகளாக இருக்க அவருக்கு முடியாது. பரிசுத்த ஆவியானவர் பெற்றுக்கொண்டு அவர் அவரோட நடத்துதலே நம்ம போவோமானால் நம்ம எப்படி இருப்போம்? பூமியின் கடைசி பரிந்தும் அவருக்கு சாட்சிகளாக இருப்போம். அப்போ பரலோக ராஜ்யத்துக்கு என்ன வேணும்? பரிசுத்த ஆவியானவர் தொடுதல் வேணும், அவர் நடத்துதல் வேணும். நம்ம ஒன்று ஒன்று யோவான்ல நம்ம வாசிச்சோம்னா அதில் இருக்கும், நீங்கள் பெற்ற அபிஷேகம் உங்களுக்கு போதிக்கும். உங்களுக்கு போதகர் தேவையில்லை, உங்களை கண்டித்து உணர்த்தும். ம் ஒருவன் உங்களுக்கு கற்றுத்தர வேண்டியதில்லை, க பரிசுத்த ஆவியானவரே உங்களுக்கு கற்றுக் கொடுப்பார். இப்போ பரிசுத்த ஆவியானவர் நமக்குள்ளே இருக்கும்போது பிரியமானவர்களே, நான் ஒரு ட்ரெயினில் போயிட்டுருக்கேன். பங்களாதேஷில் ஒரு எங்கள் ஊழியக்காரமாக கூட நாங்கள் போயிருந்தோம். எங்கள் அவங்க மகன் வந்து மிஷினரியாக இருக்கிறார் பங்களாதேஷில். அப்போ நாங்கள் ட்ரெயினில் போனோம். ட்ரெயின் ரொம்ப ஸ்லோவாக போகுது. ரெண்டு நைட்டு நாங்கள் அந்த ட்ரெயினில் போகிறோம். அப்போ இன்னும் இந்த டிரைவரு, நான் ஏறி கொஞ்ச நேரத்தில் சொல்கிறேன், இன்னும் இந்த டிரைவர் இவ்வளோ ஸ்லோவாக போகிறார், எப்போ போய் சாரது நம்பாரு. ஏன் உடனே என்னை ஆண்ட ஆண்டவர் பேசுகிறார், ஏன் ஏன் மகளே உனக்கு, ஏன் மகளே நீ இப்படி சொல்கிறன்ற மாதிரி என்னை கேட்குறார். அப்போ பாருங்க, உடனே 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 நம்மளை கண்டித்து உணர்த்துகிறவராக இருக்கிறார். இது நிஜமாக நடந்ததுங்க. எனக்கு ரொம்ப ஆச்சரியமா இருந்தது. ஏன் குறை சொல்கிற ஏறி உக்காந்ததுமே அப்படின்ற மாதிரி இருந்துச்சு பாருங்க. அதோடு நான் சைலண்ட் ஆகிட்டேன். பிரியமானவர்களே, நாமளை சின்ன சின்ன விஷயம் கூட நம்மளை பரிசுத்த ஆவியானவர் கண்டித்து ஏன் உணர்த்துகிறாருன்னா, இந்த வாக்குத்தத்தத்தை பெற்றுக்கொள்ள அதுக்கு காத்திருக்க வேண்டும். ஏன் அவங்கள எருசலேம் விட்டு போகாம நீங்க காத்திருக்கணும்னு சொன்னாருன்னா, அவர்கள் அப்பொழுதுதான் தன் ஜீவனை கொடுக்க, தோலை உரிக்கவும், தன்னை நான் ச சிலுவையை அவரை அவரை போட்ட மாதிரி என்ன போடாதீங்க, தலைகீழே என்ன சிலுவையில் அறைங்கன்னு சொல்லவும், என்னை அவங்கள அவர் அவங்களை தூக்கி அடித்து கொல்லும்படியான காரியங்கள் செய்தாலும் அவர்கள் என்ன பண்ணாங்கன்னா தன் ஜீவனை அற்பமாக எண்ணினார்கள். பிரியமானவர்களே, அதுக்கு தான் அவர் காத்திருந்து இந்த வாக்குத்தத்தத்தை பரிசுத்த ஆவியானவரை பெற்றுக்கொண்டாதான் அந்த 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 தைரியம் நமக்குள்ள வரும். அவருக்கென்று நம்ம பிரகாச பிரகாசிக்கிறவர்களாக இருப்போம். எத்தனை பேர் நீங்க பரிசுத்த ஆவியானவர் பெற்றுக்கொண்டீர்களோ அத்தனை பேரும் பரலோக ராஜ்யத்துக்கு போகும் வரை, என்னை சேர்த்து போகும் வரை, கடைசி பரிந்த பூமியின் கடைசி பரிந்தும் அவருக்கு சாட்சிகளாக இருக்க நாம் ஒரு ஒரு நாளும் கற்றுக்கொள்ள வேண்டும், நிலை மாற வேண்டும். நாம் நாம் அவருக்குள் அவருக்குள் ஒரு ஒரு நாளும் சுத்திகரிக்கப்பட வேண்டும். இது தவறுன்னு தண்டி நம்ம உணர்த்தும் போதே நம்ம அவர் இடத்துல நாம் வந்து அவர் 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 கரத்தில் நம்ம கர அவர் ஒப்பு கொடுப்போமானால் நம்மளை அவர் சுத்தம் செய்கிறவராயிருக்கிறார். கல்லான இருதயத்தை எடுத்து சதையான இருதயத்தை வைக்கிறவராயிருக்கிறார். பரலோக ராஜ்யத்துக்கு கொண்டு போற ஒரு கருவியாக இருக்கிறார். ஆமென். பிரியமானவர்களே, நீங்கள் கர்த்தரை நீங்க நீங்க இதில் நம்ம வாசம்னாக்கா இயேசுவான எடுத்துக்கொள்ளப்பட்ட அநேக ஜனங்கள் பார்ப்பார்கள். அப்ப ஏன் நீங்க பார்க்குறீங்க? அவர் வருவார், மீண்டும் வருவார். அப்ப மீண்டும் வரும் பொழுது நாம் பரிசுத்த ஆவியானவரை நம்ம துக்கப்படுத்தாதபடி காத் காத்து கொண்டிருப்போமானால் கர்த்தரிடமாக நாம் சேர்ந்து மேகங்களோடு எடுத்துக்கொள்ளப்படுவோம். ஆமென். இந்த வாக்குத்தத்தம் பெற்றுக்கொண்டவர்கள் இன்னும் நீங்க இன்னும் அவரை நீங்க என்ன பண்ணி பண்ணி கொண்டுங்கன்னா ம் அதை பாதுகாத்து கொள்ளுங்கள், பத்திரப்படுத்தி கொள்ளுங்கள். அப்பொழுதுதான் நம்ம வாழ முடியும் பிரியமானவர்களே, ஒரு கிறிஸ்தவனாக, ஒரு கிறிஸ்தவளாக. ஆமென். ஹல்லேலூயா. இந்த வாக்குத்தத்தத்தை தேவாதி தேவன் கொடுத்ததுக்காக கோடானு கோடி நன்றி. ஆமென். ஹல்லேலூயா.